Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை நவராத்திரியுடைய 3ஆம் நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் இந்த நவராத்திரியுடைய 3ஆம் நாள் விநாயகர் பெருமானுக்கு உகந்த வளர்பிறை சதுர்த்தியானது வருது. அது ஒரு ஸ்பெஷல். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதம் ரொம்பவே தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் முதல் 15 நாட்கள் மகாலயபட்சமும் அடுத்த 10 நாட்கள் நவராத்திரியும் கொண்டாடப்படும். அதனால் இந்த மாதம் வந்து நல்ல காரியங்கள் எதுவும் செய்யப்படாது. அதாவது திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யப்படாது. மற்றபடி இந்த மாதம் தெய்வீகத்துக்கு ரொம்ப உகந்த மாதம். தெய்வத்துக்குன்னே அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் 3 மாதம் இருக்குது. ஒன்று ஆடி, இன்னொன்று புரட்டாசி, இன்னொன்று மார்கழி. இப்போ அதில் புரட்டாசியானது வந்துருச்சு. புரட்டாசியில் நவராத்திரியும் இந்த டைம் ஆரம்பமாயிருச்சு. இந்த டைம் என்னென்னா நவராத்திரி புரட்டாசியில் ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் நவராத்திரியுடைய ஒவ்வொரு நாளும் கொலு வைத்தாலும் வைக்காமல் இருந்தாலும் அம்மனை என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், ஒவ்வொரு நாளுக்குரிய நிறம் என்ன, ஒவ்வொரு நாளுக்குரிய நெய்வேத்தியம் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதன்படி நவராத்திரி ஸ்டார்ட் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்தே நான் உங்களுக்கு தகவல்களை கொடுத்துட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி நவராத்திரியுடைய 3வது நாளுக்கான தகவல்களை கொடுக்க போகிறேன். ஸோ நாளை நாள் தான் நவராத்திரியுடைய 3வது நாள். நாளை நாள் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் படைக்கணும், என்ன மாதிரி ஸ்லோகங்களை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். நவராத்திரிங்கிறது கொலுவை வைத்து தான் அம்மனை நாம் வழிபாடு செய்யணுங்கிறது கிடையாது. அம்மனை அந்தந்த நாளில் அந்தந்த நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்தாலே நவராத்திரியில் அம்மனை வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். அதனால் நீங்கள் கொலு வைக்காமல் இருந்தாலும் நவராத்திரி வழிபாடு தாராளமாக வந்து செய்யுங்க. அதுக்கு மனதும் உடலும் சுத்தமாக இருந்தாவே பெண்களுக்கு போதும். சரி, இப்போ நவராத்திரியுடைய 3ஆம் நாள் அம்பாளுடைய அலங்காரமும் பிரசாதமும் பார்க்கலாம் வாங்க. ஸோ துர்கா தேவியை நவராத்திரியுடைய 3ஆம் நாள் நாளை நாள் வராகி தேவியாக வழிபாடு செய்யணும். வராகி அம்மனை நாளை நாள் மலர் வகைகளால் கோலமிட்டு செண்பக மலர் மற்றும் துளசி கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். வராகி அம்மனை வராகி மாலையுடைய பாடலை பாடி வழிபாடு செய்ய வேண்டும். நாளை நாள் 3ஆம் நாள் வராகி அம்மனை வழிபாடு செய்யணுங்கிறது சொல்லப்படுது. ஆக்சுவலி தைரியத்தை தரக்கூடிய துர்கா தேவியை நவராத்திரியின் 3ஆம் நாளில் வராகி தேவியாக வழிபாடு செய்யணுங்கிறது சொல்லப்படுது.
மகிஷாசுரனை அழித்த கோலத்தில் காட்சி தரக்கூடிய வராகி அம்மனை மலர் வகைகளில் கோலமிட்டு செண்பக மலர்கள் சூட்டி குங்குமம், சாமங்கி மலர், துளசி இலை ஆகியவை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பிரசாதமாக நாளை நாள் கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகள் வைக்கணும். அப்புறம் சக்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான். நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் துர்கா தேவியை நிறைவாக வழிபடக்கூடிய நாள் என்று சொல்லப்படுது. துர்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொற்றவை, காளி என பல்வேறு திருநாமங்களால் போற்றப்படக்கூடிய அம்பிகை. துர்கா தேவியாக காட்சி தந்து அருள் புரியக்கூடிய நாள் இந்த நாள். லக்ஷ்மி தேவி வழிபாட்டின் துவக்க நாளாகவோ இந்த நாளை நாம் சொல்ல முடியும். ஸோ நவராத்திரியுடைய மூன்றாம் நாள் அம்பிகையை இவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை போஜராஜனின் கதை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. ஆக்சுவலி போஜராஜன் அஷ்டலட்சுமிகளுடைய சௌகரியத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர். அஷ்டலட்சுமிகளும் அவருக்கு கட்டுப்பட்டு அவருக்கு வேண்டிய சகபோகங்களை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இது அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது தானே. ஒருவரிடம் ஒரு லட்சுமி இரண்டு லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வதே பெரிய காரியம். இவரிடம் மட்டும் எப்படி அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்கிறது என அனைவருமே இப்போ நான் சொல்லும் போது ஆச்சரியமாக நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஸோ அது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதற்கு முக்கிய காரணம் போஜராஜனுடைய வழிபாட்டு முறை. ஒரு முறை போஜராஜன் செய்த வழிபாட்டு பலன்கள் முடிந்து அஷ்டலட்சுமிகளும் தங்களுடைய வசிப்பிடங்களுக்கு புறப்பட தயாராகினர். போஜராஜனின் கூறிவிட்டு விடைபெற அஷ்டலட்சுமிகள் தயாராகவும் வந்துட்டாங்க. புறப்படுவதற்கு முன்பு போஜராஜனிடம், உனது வழிபாட்டின் பலனாக இத்தனை காலங்கள் உன்னுடன் இருந்தோம், தற்போது புறப்பட போகிறோம், போவதற்கு முன் உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என அஷ்டலட்சுமிகளும் வந்து கேட்டிருக்கிறாங்க. அஷ்டலட்சுமிகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்ட அந்த வரத்துக்கு வந்து மன்னன் என்ன கேட்டிருப்பாருங்கிறத சொல்கிறேன். அதாவது போஜராஜன் கேட்ட வரத்தை சொல்கிறேன். போஜராஜனும் எனக்கு எதுவுமே வேண்டாம், இத்தனை காலங்கள் நீங்கள் என்னுடன் இருந்ததே போதும், உங்களுடைய ஆசைகளை மட்டும் எனக்கு கொடுங்க என கேட்டிருக்கிறார். ஒவ்வொரு லட்சுமியிடம் தனித்தனியாக இதையே கூறி ஆசியும் பெறுகிறார் போஜராஜன். 7 லட்சுமிகளை கடந்து எட்டாவதாக தைரிய லட்சுமியிடம் வருகிறார் போஜராஜன். ஆனால் முதல் 7 லட்சுமிகளிடம் கேட்டது போல் இல்லாமல் என்ன வர வேண்டும் என கேட்ட அந்த தைரிய லட்சுமியிடம் நீ மட்டும் நிரந்தரமாக என்னுடனே தங்கிவிடு என கேட்டுள்ளார். மற்ற லட்சுமிகள் கிட்ட ஆசீர்வாதத்தை கேட்டுட்டு இந்த தைரிய லட்சுமி கிட்ட மட்டும் போய் நீ மட்டும் என்னோட நிரந்தரமாக தங்கிவிட வேண்டும் என கேட்டிருக்கிறார். அப்படியே ஆகட்டும் என தைரிய லட்சுமியும் வரத்தை கொடுத்து விடுறாங்க.
இதுக்கு பின்னாடி ஒரு சூட்சுமை இருக்குது. அடுத்த நாள் வழக்கம் போல பூஜைக்கு வருகிறார் போஜராஜன். அங்கே அஷ்டலட்சுமிகளும் அமர்ந்திருக்கிறாங்க. என்ன நேத்தே புறப்பட போவதாக கூறினீங்க, இப்போது பூஜையில் கலந்து கொள்ள வந்திருக்கிறீங்க என கேட்டிருக்கிறாரு போஜராஜன். நீதானே தைரியலட்சுமி உன்னுடனேயே இருக்க வேண்டும் என வரம் கேட்டாய், அதனால்தான் நாங்களும் வந்திருக்கிறோம் என அஷ்டலட்சுமிகளும் பதிலளித்திருக்கிறாங்க. போஜராஜன் அப்போது என்னன்னு புரியல. தைரியலட்சுமியை மட்டும்தானே என்னுடன் இருக்க சொல்லி கேட்டேன் என கேட்டிருக்கிறார். அதற்கு அஷ்டலட்சுமிகளோ, மற்ற லட்சுமிகள் சென்று விட்டால் அவனுடைய நாங்களும் சென்று விடுவோம், ஆனால் தைரியலட்சுமி எங்கே இருக்கிறாளோ அங்கே தான் நாங்கள் 7 பேரும் குடியிருப்போம் என பதிலளித்திருக்கிறாங்க. ஸோ இப்போ புரியுதா மன்னன் ஏன் அந்த மாதிரி கேட்டார்னு? நாம் இறைவனிடம் வேண்டும் போது கூட செல்வம் சேர வேண்டும், மகாலட்சுமி வர வேண்டும் என்று தான் வேண்டுகிறோம். ஆனால் தைரியலட்சுமி எங்கே இருக்கிறாங்களோ அங்கே மற்ற 7 லட்சுமிகளும் இருப்பாங்க. ஸோ தைரியலட்சுமி விலகினால் மற்ற 7 லட்சுமிகளும் விலகி விடுவாங்க. போஜராஜன் கேட்டதை போல் நவராத்திரியுடைய நாளை 3ஆம் நாள் தேவியான துர்கா தேவியிடம் தைரியலட்சுமி தாயே என்றென்றும் எங்களோடு இரு என வரம் கேட்டால் அஷ்டலட்சுமிகளும் உங்களோடு தான் இருப்பாங்க, உங்கள் வீட்டிலேயே வசிப்பாங்க. தைரியம் ஒன்று மட்டும் இருந்தால் போதும், வாழ்வில் எதையுமே சாதித்து விடலாம், எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. தைரியசாலிகள் புத்திசாலிகளாக இருப்பவர்கள் செல்வந்தர்களாக இருப்பார்கள். தைரியம் இல்லாதவர்களுக்கு தான் குறுக்கு வழியில் போக வேண்டும், மற்றவர்களை நோகடித்து நாம் ஆனந்தப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எங்கே நாம் இடம் மாறி போக விடுமோ, எங்கே நம்மிடம் உள்ளவற்றை இழந்து விடுமோ என்ற கோழைத்தனம் காரணமாக தான் மற்றவர்களை குறை சொல்லுவது, மற்றவர்களை குறை சொல்லி அதன் மூலம் ஆதாயம் தேடுவது போன்ற குணங்கள் வரும். ஆனால் தைரியம் உள்ளவர்கள் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என துணிவோடு இருப்பாங்க. அப்படி இருப்பவர்களிடம்தான் வெற்றிகளும் தானாக வந்து சேரும். அதனால தான் நாளை நாள் வழிபாட்டில் தைரியலட்சுமி என்னோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்கிறத சொல்கிறேன். அப்படி தைரியத்தை தரக்கூடிய துர்கா தேவியை நவராத்திரி 3ஆம் நாளான நாளை நாள் வராகி தேவியாக வழிபட வேண்டும். மகிஷாசுரனை அழித்த கோலத்தில் காட்சி தரக்கூடிய வராகி அம்மனை மலர் வகைகளால் கோலமிட்டு செண்பக மலர், குங்குமம், சாமந்தி மலர், துளசி இலை ஆகியவை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். பிரசாதமாக கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகள், சக்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும். தானிய வகைகளில் சுண்டல் செய்து வழிபாடு செய்யணும். பல வகைகளில் பலாப்பழம் படைத்து வழிபாடு செய்யணும். ராகத்தில் கம்பேதி ராகத்தில் அமைந்த பாடல்களை பாடி வழிபாடு செய்யணும். அம்பாளுக்கு உரிய நிறம் நீல நிறம், அதனால் நீல நிறத்தில் நாளை நாள் ஆடை அணிய வேண்டும். கொலு வைக்க முடியாதவங்க வீட்டில் நாளை நாள் நீங்கள் அகண்ட தீபம் ஏற்றி வழிபட்டு வராகி அம்மன் படத்திற்கு நீல நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமப்பூ, சங்குப்பூ மற்றும் பெருமாளுக்குரிய கருந்துளசி கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. நெய்வேத்தியத்துக்கு கிழங்கு வகைகள், நிலக்கடலை, மாதுளை, கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட வடை, கேரட், பீட்ரூட் போன்ற பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை கொண்டு வழிபாடு செய்யுங்க.
அப்புறம் மந்திரம் வராகியுடைய மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி வராகியுடைய வழிபாடு தான் நாளை நாள் செய்யணும். ஸோ மூன்றாவது நாள் செய்ய வேண்டிய வழிபாடை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வழிபாடு செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அடுத்தது நான்காவது நாளுக்கான பிரசாதத்தோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.